வணக்கம் நண்பர்களே. இந்த ஆண்டில் மக்களவைத் தேர்தல் நடைபெறவிருக்கும் சூழ்நிலையில் அனைத்து அரசியல் கட்சிகளும் களத்தில் இறங்கி வேலை பார்க்க தொடங்கியுள்ளன. இந்த தேர்தலை பொறுத்தவரை பாரதிய ஜனதா கூட்டணி மீண்டும் வெற்றி பெற்று மூன்றாவது முறையாக நரேந்திர மோடி பிரதமராக வருவார் என பாஜகவினரும், இண்டியா கூட்டணிதான் ஆட்சியை கைப்பற்றும் என காங்கிரஸ் கட்சியினரும் பரபரப்பாக பேசி வரும் நிலையில் பிரதமர் நரேந்திர மோடி பல்வேறு மாநிலங்களுக்கும் பயணம் மேற்கொண்டு மத்திய அரசின் திட்டங்களை தொடங்கி வைத்து வருகிறார். இந்நிலையில் தேர்தல் வரலாறுகள் குறித்த தகவல்களை தொடர்ந்து வழங்கி வரும் SUN TIMES யூடியூப் சேனல் தமிழகத்தின் முப்பத்தொன்பது தொகுதிகள் மற்றும் புதுச்சேரியின் ஒரு தொகுதி என நாற்பது தொகுதிகளிலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு முதல் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது வரை நடைபெற்றுள்ள பதினேழு மக்களவைத் தேர்தல்கள் குறித்து விரிவாக தொகுதி வாரியாக இந்த வீடியோ பதிவில் நாம் பார்க்கலாம். முதலாவதாக திருநெல்வேலி மக்களவை தொகுதி குறித்து நாம் பார்க்கலாம். இந்த தொகுதியை பொறுத்தவரை இதுவரை நடைபெற்றுள்ள பதினேழு தேர்தல்களில் அதிகபட்சமாக அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் ஏழு முறையும், காங்கிரஸ் கட்சி ஐந்து முறையும், திராவிட முன்னேற்றக் கழகம் மூன்று முறையும் வெற்றி பெற்றுள்ளன. சுதந்திரா கட்சி மற்றும் கம்யூனிஸ்ட் தலா ஒரு வெற்றியை பதிவு செய்துள்ளன. கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் நடைபெற்ற மக்களவைத் தேர்தலில் திருநெல்வேலி தொகுதியில் திமுக சார்பில் போட்டியிட்ட ஞான திரவியம் வெற்றியை பதிவு செய்துள்ளார். இவர் மொத்தமாக ஐந்து லட்சத்தி இருபத்தி ரெண்டாயிரத்தி அறுநூற்றி இருபத்தி மூன்று வாக்குகளை பெற்றார். இது ஐம்பது புள்ளி இருபத்தாறு சதவீதம் ஆகும். இவர் தனக்கு அடுத்தபடியாக வந்த அதிமுக வேட்பாளர் மனோஜ் பாண்டியனை விட ஒரு லட்சத்தி எண்பத்தையாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தேழு வாக்குகள் அதிகம் பெற்றிருந்தார். மூன்று லட்சத்தி முப்பத்தேழாயிரத்தி நூற்றி அறுபத்தாறு வாக்குகளை பெற்றிருந்த மனோஜ் பாண்டியன் முப்பத்தி ரெண்டு புள்ளி நாற்பத்தி மூன்று சதவீத வாக்குகளை பெற்றார். இத்தொகுதியில் அம்மா மக்கள் முன்னேற்ற கழக வேட்பாளர் மைக்கேல் ராயப்பன் அறுபத்தி ரெண்டாயிரத்தி இருநூற்றி ஒன்பது வாக்குகளுடன் ஐந்து புள்ளி தொண்ணூத்தெட்டு சதவீத வாக்குகளையும், நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் சத்யா நாற்பத்தொன்பதாயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூத்தெட்டு வாக்குகளுடன் நான்கு புள்ளி எட்டு சதவீதத்தையும், மக்கள் நீதி மய்யம் வேட்பாளர் வெண்ணிமலை இருபத்தி மூன்றாயிரத்தி நூறு வாக்குகளுடன் ரெண்டு புள்ளி இருபத்தைந்து இருபத்தி ரெண்டு சதவீத வாக்குகளையும் பெற்றிருந்தனர். நோட்டாவுக்கு பத்தாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தெட்டு வாக்குகள் கிடைத்திருந்தன. நண்பர்களே, இந்த ஆண்டு நடைபெறப்போகும் பதினெட்டாவது மக்களவைத் தேர்தலில் திருநெல்வேலி தொகுதியை பொறுத்தவரை எந்த கட்சி வெற்றி பெறப்போகிறது என்பதை நாம் பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்த பதிவில் தென் சென்னை மக்களவைத் தொகுதியின் முடிவுகள் குறித்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.